கல்லூரியில படிச்சுட்டு இருந்தப்போ அந்த வகுப்பு ஆசிரியர் எல்லார்கிட்டையும் நீங்க யாருடைய ரசிகை அப்படின்னு கேட்டாங்க. சில பேர் வந்து நான் மைக்கேல் ஜாக்சன் ரசிகை அப்படின்னாங்க, சில பேர் நான் ஆமீர் கான் ரசிகை அப்படின்னாங்க. நான் வந்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவின் ரசிகைன்னு பெருமையா சொன்னேன்.
இவங்க வந்து சத்யராஜுடைய மகள். சத்யா இந்த பாப்பா சின்ன பிள்ளை இருக்கும்போது சத்யராஜ் வந்து சினி ஃபீல்டில் கொடிக்கட்டி பறந்தார். அப்போ அவர் யாரை அதிகமாக தூக்கி வச்சு கொண்டாருன்னா எம்ஜிஆர். நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எம்ஜிஆர். ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது கூட அவர் என்ன இருந்தார், அதிமுக பக்கம் தான் இருந்தார். அவர் இறந்த பிறகு அதுக்கப்புறம் இப்போது அவருக்கு அரசியல் அந்த ஆசை வந்தபோது இப்போ யாருக்கு இவர் ஜாடா தட்டுறாங்கன்னா திமுகவுக்கு ஜாடா தட்டுறாங்க. அதன் எழுச்சி தான் ஒரு படி மேலே போய் அவங்க பொண்ணு என்ன சொல்லுது, நான் சின்ன வயசில் கலைஞருடைய ஃபேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ எந்த அளவுக்கு இவர்கள் சுயநலவாதியாக இருப்பாங்க. இவரெல்லாம் பார்த்தோன்னா ஒரு படத்தில் வந்து ஒரு வசனம் வச்சுருப்பாங்க, எங்க உங்களை வந்து ஐயா கூப்பிட்டுன்னு சொன்னார், ஐயாவா அது யார் அப்படி சொல்லும்போது இதை சொல்லுவாங்க. அதுக்கு எனக்கு ஐயாவது கையாவது எனக்கு காரும் தெரியாது, எனக்கு தெரிஞ்சதில் ஒரே ஒரு கார் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லுவார். அப்போது அன்றையிலிருந்தே இவர்களெல்லாம் இந்த வன்னிய சமூகத்துக்கு எதிரானவர்கள். இன்றைக்கும் திமுக ஆட்சிக்கு வருவதற்காக திமுகவை நாமளும் போய் ஒட்டிக்கணும், ஏன்னா இவருக்கெல்லாம் பணம் எக்கச்சக்கமாக இருக்கும். பட் இருந்தாலையும் எப்பவுமே ஒரு அதிகாரம் வேணும். அந்த திமுகவை இவங்க எப்படிலாம் இறங்கி வேலை செய்கிறாங்க பாருங்கள், அந்த திமுக எப்படியெல்லாம் ஆட்களை உருவாக்கி வைக்கிறது பாருங்கள். இவர்களெல்லாம் சொல்லி சொல்லி தான் பாமக தான் சொல்லுவாங்க, இந்த கட்சி போனாங்க அந்த அப்படி சொல்லி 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 நம்ம ஐயா நம்மளை பிரித்தாங்க. நம்ம பிள்ளைகளும் நம்ம போய் இறங்கி போய் கூப்பிட்றோம் செய்கிறோம். 10 பேரில் ஒருத்தன் தான் பெரிய விஷயம், 100 பேரில் ஒருத்தன் காது கூட்டு கேட்டால் பெரிய விஷயம். அப்போ இந்த அரசியலையும் இந்த இளைஞர்களும் நீங்களும் வழி நடத்தணும். நீங்கள் வந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். நம்மளால் மட்டும்தான் இந்த மாற்றத்தை, இந்த சமூகத்தின் மாற்றத்தை மாற்ற முடியுமே தவிர ஐயால் மட்டுமே அதை மாற்ற முடியாது என்பதை தெரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு நமக்கு எதிராக சினிமா, ஊடகம், யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்காங்க என்பதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.